தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: إن لله أهلين في الأرض. قالوا: من هم يا رسول الله؟ قال: هم أهل الله، أهل القرآن وخاصته، أو كما قال على نبينا عليه الصلاة والسلام. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், நபியின் வாழ்வை நழுவாது தழுவாது பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக இந்த அவையில் வீற்றிருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாக நிலவட்டுமாகுக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு பதினைந்து நிமிடத்திற்குள்ளாக என்னுடைய பேச்சை நிறைவு செய்து கொள்வேன் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹுவின் அளப்பெரும் கிருபையினால் மதரசாவினுடைய நிறைவு விழா, ஆண்டு விழாவிலே நாமெல்லாம் விட்டிருக்கின்றோம். நிறைய பேச வேண்டும். ஒரு சில விஷயங்களை இங்கே இருந்து எடுத்து சென்று நம்முடைய வாழ்வில் அமல் செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த மதரசாக்களில் என்ன போதித்து தரப்படுகின்றது? ஒரு குழந்தை இந்த மதரசாவுக்கு வருவதற்கு முன், மதரசாவுக்கு வந்ததற்கு பின் நிறைய விஷயங்கள் மதரசாக்களில் போதித்து தரப்படுகின்றது. அதில் மிக முக்கியமான ஒரு செய்தி, அன்றாடம் நாம் செய்யக்கூடிய எல்லா நல் அமல்களையும் துவங்குவதற்கு முன்னால் பிஸ்மில்லாவை சொல்லி ஒரு காரியத்தை நாம் ஆரம்பிக்கின்றோம். ஆனால் நம்முடைய இஸ்லாமிய சொந்தங்கள் இந்த மதரசாவினுடைய தொடர்பை இல்லாத எத்தனையோ சிறார்கள், சிறுமிகள் தன்னுடைய வாயில் பிஸ்மில்லாவை கூட சொல்லாமல் உருவாகக்கூடிய குழந்தைகள் சமூகத்தில் ஒரு பக்கம் உருவாகி கொண்டிருக்கின்றார்கள்.
ஷம்மாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை இன்னும் ஏற்கவில்லை. பெருமானாரை சந்திப்பதற்காக வேண்டி தன்னுடைய குழுவோடு மதீனாவுக்கு வருகின்றார்கள். பொதுவாகவே பெருமானாரை சந்திப்பதற்காக வேண்டி நிறைய காஃபிர்கள் வருவார்கள், பெருமானாரின் உபதேசத்தை பெறுவார்கள். மனம் மாற்றம் ஏற்பட்டுவிட்டால் பெருமானாரின் கரத்தை பிடித்து இஸ்லாத்தை ஏற்றிவிட்டு சென்று விடுவார்கள். அந்த அடிப்படையிலே ஷம்மாஸ் அவர்கள் தங்களுடைய குழுக்களோடு மதீனாவிலே பெருமானாரை சந்திப்பதற்காக வேண்டி வருகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய உபதேசங்களை செய்கின்றார்கள். எல்லாம் உபதேசம் செய்து முடித்ததற்கு பிறகு உணவினுடைய நேரம். பெருமானார் நபித்தோழர்களை பார்த்து சொல்வார்கள், ஒவ்வொருவரும் அவரவருடைய சக்திக்கு ஏற்றவாறு வந்தவர்களை விருந்தோம்பலுக்கு அழைத்து செல்லுங்கள் என்று பெருமானார் சொல்ல, சஹாபாக்கள் எல்லாம் வந்து வந்து வந்திருக்கக்கூடிய அந்த காஃபிர்களில் விருந்தாளிகளை தன்னுடைய சக்திக்கு ஏற்றவாறு ஒருவரை இருவரை மூன்று நபர்களை என்று தன்னுடைய வீட்டிற்கு அழைத்து செல்கின்றார்கள். இப்போ வந்தவங்க எல்லாருமே போயிட்டாங்க. அந்த கூட்டத்தின் தலைவர் ஷம்மாஸ் அவர்களுக்கு மட்டும் யாரும் வீட்டிற்கு அழைத்து செல்லவில்லை. காரணம் என்னவென்று பார்த்தால், அவர் பார்க்கறதுக்கு ஒரு அஞ்சாறு பேர் சேர்ந்தால் எப்படி இருப்போமோ அந்த அளவுக்கு நல்ல தடிப்பமான ஒரு மனிதர். இவருக்கு யாரா தீனி போடுறது அப்படின்னு சஹாபாக்கள் அவரை மட்டும் விட்டு விட்டு சென்று விட்டார்கள். இப்போ கடைசியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வீட்டிற்கு அழைத்து செல்கின்றார்கள். உம்மு ஐமன் ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் உணவு தயாரித்து வைத்திருக்கின்றார்கள். இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சாப்பிட்டு ஒன்றரை நாட்கள் ஆகிறது. கடும் பசியோடு பெருமானார் வீட்டுக்குள்ளே வருகின்றார். ஷம்மாஸ் அவர்களும் வருகின்றார். உணவு தயாரித்து வைத்து வைக்கப்படுகின்றது. அந்த உணவுகள் அனைத்தையும் ஷம்மாஸ் அவர்களே சாப்பிட்டு விட்டு அவருக்கு உணவு பத்தலை, பசியோடு இன்னும் உணவு வருமா என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அவ்வளோதான் உணவு இருந்தது, எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சிட்டார். இரண்டாவது நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் நபித்தோழர்களுக்கும் வந்த விருந்தாளிகளுக்கும் உபதேசம் செய்கின்றார்கள். இரண்டாவது நாளும் விருந்தோம்பலுக்காக வேண்டி எல்லோரும் அழைத்து செல்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஷம்மாஸ் அவர்களை அழைத்து செல்கின்றார்கள். இப்போ உம்மு ஐமன் ரதியல்லாஹு அன்ஹா நினைக்கிறாங்க, நேற்றும் பெருமானார் சாப்பிடவில்லை, இன்றைக்கு எப்படியாவது பெருமானாரை சாப்பிட வைத்துவிட வேண்டும் என்பதற்காக வேண்டி உணவுகள் நிறைய தயாரிக்கப்படுகின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணவு கொடுக்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் உணவை உண்ணாமல் வந்த விருந்தாளிக்கு உபசரிக்கின்றார்கள். எல்லா உணவுகளையும் உட்கொள்கின்றார். அவருக்கு சாப்பாடு பத்தலை. மூன்றாவது நாள் பெருமானாரின் கரத்தை பிடித்து இஸ்லாத்தை ஏற்கின்றார்.
உணவுகள் மூன்றாவது நாள் மிக அதிகமாக தயாரித்து வைக்கப்படுகின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷம்மாஸுக்கு ரொட்டி துண்டுகளை வைக்கின்றார். ஒரே ஒரு ரொட்டி துண்டை சாப்பிட்டார். இரண்டாவது ரொட்டி துண்டு வந்தது. நாயகமே, எனக்கு போதும் என்று ஷம்மாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னும் சாப்பிடுங்கள், இன்னும் சாப்பிடுங்கள் என்று சொல்ல, நாயகமே எனக்கு வேண்டவே வேண்டாம் என்று அவர் மறுத்து விடுகின்றார். என்ன காரணம் என்று கேட்கும் பொழுது, இரண்டு நாட்கள் பெருமானாரை கொண்டு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்கவில்லை, அவருடைய உள்ளத்தில் ஈமான் இல்லை. நாயகமே, இன்றைக்கு உங்களுடைய கரத்தை பிடித்து நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன், என்னுடைய உள்ளம் முழுவதும் நீங்கள் ஈமானை நிரப்பியதின் காரணத்தினால் நான் பிஸ்மில்லாவை சொல்லி சாப்பிட்டேன், ஒரு ரொட்டி துண்டுகளோடு என்னுடைய வயிறு நிரம்பி விட்டது நாயகமே என்று ஷம்மாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானாரிடத்திலே பதில் உரைத்தார்கள் என்று நம் வரலாறுகளை நாம் பார்க்கின்றோம். எனவே நாம் பிஸ்மில்லாவை சொல்லி சாப்பிடுவதின் மூலமாக அல்லாஹ் நம்முடைய வயிற்றையும் நம்முடைய உள்ளத்தையும் நிரப்புகின்றான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்களே, இந்த பிஸ்மில்லா என்று சொல்லக்கூடிய இந்த அமலை நம்முடைய குழந்தைகளுக்கு எத்தனை பேருக்கு நாம் கற்றுக் கொடுத்திருக்கின்றோம் என்று நாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். எனவே இனி வரக்கூடிய காலங்களில் நம்முடைய வாழ்க்கையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு காரியத்திற்கென்றும் ஒரு துஆவை கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். குறைந்தபட்சம் எந்த ஒரு நற்காரியத்தை செய்வதற்கு முன்னால் பிஸ்மில்லாவை சொல்லி நம்முடைய குழந்தைகளை உருவாக்கக்கூடிய பெற்றோர்களாக இன்ஷா அல்லாஹ் நாம் மாறி போக வேண்டும். இரண்டாவது விஷயம், இன்று நாம் ஒவ்வொரு மனிதர்களும் குர்ஆனோடு நாம் இருக்கின்றோம். இந்த மக்தப் மதரசாவுக்கு வரக்கூடிய ஒவ்வொரு குழந்தைகளுமே குர்ஆனை சுமக்கின்றார்கள். பெற்றோர்களே, ஒன்றே ஒன்று கவனத்தில் கொள்ளுங்கள், இந்த குழந்தைகள் தன்னுடைய உள்ளத்தில் குர்ஆனை சுமப்பதை போல் இன்ஷா அல்லாஹ் நாளை மறுமை நாளில் சொர்க்கம் என்ற கருவறை இவர்களை சுமக்கும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. எனவே குர்ஆனோடு நாம் தொடர்பை ஏற்படுத்தி கொண்டால், நம்முடைய குழந்தைகளுக்கு குர்ஆனுடைய தொடர்பை ஏற்படுத்தி கொடுத்தால் இன்ஷா அல்லாஹ் அவர்களுடைய எதிர்காலம் சிறக்கும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆனால் நமக்கும் குர்ஆனுக்கும் உண்டான தொடர்பு இன்றைக்கு எவ்வளவு இருக்கிறது? செல்போன்களுக்காக வேண்டி இந்த சமூகம் நேரத்தை நிறைய கழிக்கின்றது. தன்னுடைய விரல்களால் ஆண்ட்ராய்டு மொபைல்களிலே தன்னுடைய கலிமாவின் விரல்களால் செல்போன்களை பயன்படுத்தக்கூடிய இந்த சமூகம் குர்ஆனினுடைய எழுத்துக்களின் மீது விரல்களை வைப்பதற்கு யோசித்துக் கொண்டிருக்கிறது. குர்ஆனை பார்ப்பதற்கு இந்த சமூகம் கேவலமாக நினைத்துக் கொண்டிருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்களே, மூன்று பொருளை பார்ப்பது இபாதத், இரண்டு நம்மோடு என்றைக்குமே பயணித்துக் கொண்டிருக்கிறது. ஒன்று குர்ஆன், மற்றொன்று பெற்றோர்கள். ஒவ்வொரு நாளும் குர்ஆனோடும் பெற்றோர்களோடும் நம்முடைய வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருக்கின்றோம். ஆனால் நாம் இந்த இரண்டையும் பார்ப்பதற்கு விட்டுவிடுகின்றோம். இந்த இரண்டையும் பார்ப்பதற்கு நாம் விட்டுவிடுகின்றோம். ஒரு காலம் இருந்தது, நிறைய நாம் பேசுகின்றோம், எல்லா வீடுகளிலும் குர்ஆனின் சப்தம் ஒலித்து கொண்டிருந்தது. ஆனால் இன்றைக்கு இந்த நிலைகள் எல்லாம் மாறி போகி நிதர்சமான உண்மை, அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, என்றைக்கு இந்த சமூகம் குர்ஆனை விட்டும் தூரமாக தூரமாக ஆகிவிட்டதோ, நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா சந்தோஷங்களையும் நாம் தொலைத்து கொண்டிருக்கின்றோம். நிம்மதிக்காக வேண்டிய மனிதன் நிறைய பாடுபடுகின்றான், தேடுகின்றான், நிம்மதி எங்கே என்று யோசித்துக் கொண்டிருக்கின்றான். ஆனால் அல்லாஹ் முழு நிம்மதியையும் இந்த குர்ஆனை பார்ப்பதின் மூலமாக, ஓதுவதின் மூலமாக, மனனம் செய்வதின் மூலமாக, சிந்திப்பதின் மூலமாக, கற்பதின் மூலமாக, கற்றுக் கொடுப்பதின் மூலமாக, ஆராய்வதின் மூலமாக, அமல் செய்வதின் மூலமாக அல்லாஹ் முழு நிம்மதியும் வைத்துக் கொண்டிருக்கின்றான். ஆனால் நிம்மதிக்காக வேண்டி இந்த சமூகம் ஒரு பக்கம் தேடிக்கொண்டிருக்கிறது. முஸ்லிம் ஷெரீஃபில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், உசைது இப்னு ஹுதைர் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இரவு நேரத்திலே சூரத்துல் பக்கராவை அவர்கள் ஓத ஆரம்பிக்கின்றார்கள். ஓத ஆரம்பித்த உடனேயே வானத்திலிருந்து ஏதோ ஒரு ஒளி இறங்குவதை போன்று அவர்கள் பார்க்கின்றார்கள். வீட்டிற்கு வெளியே கட்டப்பட்டிருந்த குதிரை ஆனந்தத்திலே துள்ளி குதிக்கிறது. அருகில் தன்னுடைய மகனார் யஹ்யா அருகிலே இருக்கின்றார். தன்னுடைய மகனை மிதித்து விடுமோ என்று உசைது இப்னு ஹுதைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குர்ஆனை மூடி வைத்துவிட்டு வெளியே வந்து பார்க்கின்றார்கள். வானத்திலிருந்து இறங்கிய ஒளி காணாமல் போனது. குதிரை அமைதியாக படுத்திருக்கிறது. மீண்டும் வந்தார்கள். சூரத்துல் பக்கராவை விட்ட இடத்திலிருந்து ஓத துவங்கினார்கள். வானத்திலிருந்து ஒளி இறங்குவதை போன்று கண்டார்கள். குதிரை ஆனந்தத்திலே துள்ளி குதிக்கின்றது. மீண்டும் குர்ஆனை மூடி வைத்துவிட்டு வெளியே வந்து பார்த்தால் வீட்டிற்கு நேராக இறங்கிய ஒளி காணாமல் போனது. அந்த குதிரை அமைதியாக படுத்திருக்கிறது. மூன்றாவது முறையும் குர்ஆனை ஓத ஆரம்பித்தார்கள். இதே நிலை தொடர்ந்தது. பயத்திலே உசைது இப்னு ஹுதைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குர்ஆனை மூடி வைத்துவிட்டு உறங்கிவிட்டார்கள்.
மறுநாள் காலை சுபுஹினுடைய தொழுகை மஸ்ஜிது நபவிக்கு வருகின்றார்கள். தொழுகை முடித்ததற்கு பிறகு சஹாபாக்கள் தங்களுடைய கேள்விகளை கேட்பார்கள், பெருமானார் பதில் சொல்வார்கள். உசைது இப்னு ஹுதைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நேற்று நடந்த நிகழ்வை பெருமானார் இடத்தில் சொல்கின்றார்கள். நாயகமே, நேற்று இரவு குர்ஆனை ஓத ஆரம்பித்தேன் நாயகமே, வீட்டிற்கு நேராக ஏதோ ஒரு ஒளி இறங்குவதை போன்று கண்டேன் நாயகமே, வெளியே குதிரை துள்ளி குதித்தது நாயகமே, குர்ஆனை மூடி வைத்துவிட்டு வெளியே வந்து பார்த்தால் இறங்கிய ஒளி காணாமல் போனது, குதிரை அமைதியாக படுத்திருந்தது. மூன்று நிலையும் இதே மாதிரி ஏற்பட்டது நாயகமே, குர்ஆனை மூடிவிட்டு உறங்கிவிட்டேன் நாயகமே, இதற்கு என்ன விளக்கம் என்று உசைது இப்னு ஹுதைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானாரிடத்தில் கேட்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அழகான விளக்கத்தை தந்தார்கள். இந்த மார்க்கத்திற்காக வேண்டி இன்றைக்கு நாம் எல்லாம் முஸ்லிம்களாக இருக்கின்றோமே, இதற்கு மூல காரணமாக இருந்தது அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா என்று சொன்னால் அது ஒரு காலமும் மிகையாகாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தன்னுடைய வாழ்க்கையில் பக்கபலமாக ஒரு பக்கம் இருந்தவர்கள் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், மறுபக்கம் அபூ தாலிப் அவர்கள். இருவர்களின் மரணம் பெருமானார் மிக பெரும் துயரத்திலே ஆழ்த்தியது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கவலையை போக்குவதற்காக வேண்டி அல்லாஹ் தன்னை தரிசிப்பதற்குண்டான ஒரு நிலையை ஏற்படுத்தி கொடுத்தான். அந்த சொர்க்கத்தில் வைத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் ரஹ்மத்தை கண்டார்கள். ரஹ்மத்துனா என்ன? அதனுடைய வடிவம் எப்படி இருக்கும்? அதனுடைய நிறம் எப்படி இருக்கும்? அதனுடைய வெயிட் எவ்வளோன்னு சொல்லி நமக்கு தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்தில் வைத்து அல்லாஹுவின் ரஹ்மத்தை கண்டவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த பெருமானார் சொல்வார்கள், உசைதே, நீங்கள் குர்ஆனை ஓத ஆரம்பித்தவுடன் வானத்திலிருந்து ஒரு ஒளி இறங்குவதை போன்று கண்டீர்களே, அது ஒளி அல்ல, எந்த ரஹ்மத்தை நான் சொர்க்கத்தில் வைத்து பார்த்தேனோ அந்த ரஹ்மத்தை தான் உங்களுடைய வீட்டிற்கு நேராக இறங்கிக் கொண்டிருந்தது. நீங்கள் பார்த்தது அல்லாஹுவின் ரஹ்மத் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நீங்கள் குர்ஆன் ஓத ஆரம்பித்த உடனேயே உங்களுடைய குரலை கேட்பதற்காக வேண்டி எழுபதாயிரம் மலக்குகள் சாறை சாறையாக வந்து கொண்டிருந்தார்கள். அந்த மலக்குகளை பார்த்த சந்தோஷத்திலே தான் இந்த குதிரைகள் எல்லாம் துள்ளி குதித்து கொண்டிருந்தது. உசைதே, நீங்கள் சுபுகு வரை தொடர்ந்து நீங்கள் குர்ஆனை ஓதி இருந்தால் நான் கண்ட ரஹ்மத்தை மதீனாவில் இருக்கக்கூடிய எல்லா நபித்தோழர்களும் அல்லாஹுவின் ரஹ்மத்தை பார்த்திருப்பார்களே, நீங்கள் சுபுகு வரை குர்ஆனை ஓதியிருக்கலாமே என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கலாய்த்து கொண்டார்கள் என்று வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கின்றார்கள் என்று சொன்னால், அன்றைக்கு குர்ஆன் ஓதினால் இறைவனின் ரஹ்மத் அவர்களுடைய வீடு தேடி இறங்கிக் கொண்டிருந்தது. ஆனால் இன்றைக்கு நாம் குர்ஆனை வைத்து என்ன செய்து கொண்டு இருக்கின்றோம்? குர்ஆனுடைய தொடர்பு இன்றைக்கு நம்மோடு எப்படி இருந்து கொண்டிருக்கிறது? நிறைய நேரங்களை வீணாக கழிக்கக்கூடிய நாம், வரக்கூடிய ரமலானுடைய மாதம் வருகின்றது. இந்த ரமலானுடைய மாதத்தை பயன்படுத்தி நாம் குர்ஆனை அதிகம் ஓதக்கூடியவர்களாக மாறி போக வேண்டும். எனவே இந்த மதரசாவில் ஓதக்கூடிய எல்லா மாணவர்களும் பாக்கியசாலிகள். அவர்களை உருவாக்கிய ஆசிரியர்கள் பாராட்டுக்குரியவர்கள். இந்த மதரசாவுக்கு அனுப்பக்கூடிய பெற்றோர்கள் மிகவும் பாக்கியசாலிகள் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அல்லாஹு தாலா நம்முடைய வாழ்க்கையிலே குர்ஆனுடைய தொடர்போடு வாழக்கூடிய நன்னசீபை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹு தந்தருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.